ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலில் பார்த்தீங்கன்னா அயலியோட உண்மையான முகம் தெரிய வந்துருச்சு. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அயலியோட இன்னொரு முகத்தை வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுக்கு யாரு காரணம்னு பார்த்தா நம்ம செல்வநாயகி காரணம். ஏன்னா வந்து செல்வநாயகி பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட கன்னை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? யாருக்கெல்லாம் அயலி சீரியலை பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி சீரியலை வந்து வெறும் எபிசோடு ரொம்பவே ஹெவியான எபிசோடாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து நம்ம கபிலனை ஒரு பக்கம் வந்து சட்டையை பிடிச்சிடறாங்க. அதை பார்த்தா நம்ம ரித்திகா வந்துட்டு ஏன் புருஷனவே சட்டையை பிடிக்கிறியா, என்னாச்சு என்னாச்சு கபிலன்னு சொல்லும்போது இல்லை அவங்க வந்து சும்மா என்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அப்படியே வந்து கபிலன் மழுப்பிடுறாரு. ஆனால் வந்து இவங்க வந்து ரித்திகா பார்த்தீங்கன்னா வந்து உடனே விடாமல் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் புருஷனை வந்து கை வைக்கிற அளவுக்கு கைட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதனால வந்து ரொம்பவே கோவமாயிறாங்க நம்ம அயலி. ஆமாம் இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செல்வநாயகிட்ட இதை பற்றி சொல்கிறாங்க. இது மாதிரி கபிலனோட கழுத்துலேயே வந்து சட்டையிலேயே வந்து அயலி வந்து கையை பிடிச்சிட்டா. ஆனால் வந்து நம்ம கபிலன்கிட்ட கேட்குறேன், நான் வந்து அவர் இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் நான் நேருக்கு நேராக பார்த்தேன், கபிலனோட சட்டையில் வந்து அவள் கை கை வச்சிருந்தா, இதை நான் நேருக்கு நேராக பார்த்தேன். ஆனால் வந்து கபிலன் இல்லவே இல்லைன்னு சொல்கிறாருன்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதனால செல்வநாயகிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துடுது. ரொம்பவே கோவம் வந்து இவ எப்படி என் பையனோட சட்டையை பிடிக்கலாம், அவ்வளோ தூரம் ஆயிருச்சா, கண்டிப்பாக வந்து இதில் ஏதோ வந்து மர்மம் இருக்குது, என் பையன் சட்டையை பிடிக்கிற அளவுக்கு வந்து இவளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லை இதுக்கான எல்லாமே தீர்வு கட்டணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுப்பாங்க. அப்புறம் பார்த்து இந்திராணியை பார்த்து இந்திராணி வந்து ஆஃபீஸ்க்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துருவாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அயலையும் சிவாவும் வந்து ரூமில் இருக்க மாட்டாங்க. ஐ சிவா மட்டும் தூங்கிட்டு இருப்பாரு. நம்ம அயலை வந்து சமையல் பண்ணுறதுக்காக சமையல் கட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செல்வநாயகி வந்து இவங்களை பற்றி வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், அதாவது சிவா வந்து யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன், அவனை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி இந்த வீட்டை விட்டே வந்து ரெண்டு பேர்த்தையும் நான் துரத்துறேன் பாருன்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து என் சொத்துல வந்து பங்கு கொண்டாடுறதா, என் பையனுக்கு வந்து எதிராக வந்து இவன் வர்றதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவம் போடுவாங்க நம்ம செல்வநாயகி. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரூம்குள்ளே வந்து எல்லாத்தையும் கழிச்சு போட்டுருவாங்க. அதாவது ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்தையும் கழிச்சு போட்டு வந்து ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குதா கிடைக்கல, அந்த எவிடன்ஸ் வச்சு தான் வந்து இவங்களை வீட்டை விட்டு வெளியே தள்ளணும். ஏன்னா இந்திராணி சும்மாவே வந்து இவங்களை வந்து தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன பார்த்து வந்து கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் தேடுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்காது. அப்போ நம்ம செல்வநாயகி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வெளியில் போகும்போது வந்து ட்ராவலை திறந்து பார்ப்பாங்க. அப்போயிட்டு பார்த்து கரெக்டாக வந்து அந்த ட்ராவலை வந்து அயலியோட கன் இருக்கும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அயலி வந்து அந்த இடத்துல மறந்து வச்சிருவாங்க. அந்த கண்ணை பார்த்தது வந்து இவ ஏன் இவளுக்கு இவளுக்கு ஏன் கன் இருக்குது, ஏன் நம்ம பையனை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக கன்று வச்சிருக்காளா, கண்டிப்பாக வந்து இவ யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம எல்லா ஹாலுக்கு முன்னாடி போய் கரெக்டாக வந்து அப்போ அயலியை வந்து என்ன என்னோட கன்னை வச்சிருக்கேங்கிற போது ஆமாம் உன்னோட கன் தான் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து சிவா கிட்ட பாலை வச்சுட்டு இது மாதிரி என்னோட கன்னை வந்து அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, இது எப்படி என்ன ஆச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல, இது வந்து இந்திராணி அக்காவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சூப்பரான சீன் வருதுங்க. அதாவது இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையான எபிசோடு வருது. இந்திராணிக்கு வந்து அயலியோட இன்னொரு முகத்தை பற்றி தெரிஞ்சுப்பாங்களா, அயலியும் சிவாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்கன்னு சொல்லி பரபரப்பான கதைக்களத்தை அடுத்த வீடியோவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.